سلام يا رسول الله، سلام يا حبيب الله.
இப்போ அஞ்சாவது பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை படிச்சு பார்த்துட்டு நீங்க சைன் போடணும். என்ன அப்படின்னா, நீங்க ஃபில் பண்ணியிருக்கீங்க, மேலே வந்து எல்லாம் ஃபில் பண்ணியிருக்கீங்க. இது வந்து சைன் போட போறது இந்த வாக்காளர் படிவத்தில் யார் இருக்காரோ அவர் போடலாம், இல்லைன்னா அவரோட குடும்ப உறுப்பினர். இந்த இடத்துல குடும்ப உறுப்பினர்ன்றது அவரோட அண்ணன் தம்பியா கூட இருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு அப்பா அம்மாவா இருக்கலாம், மகன் மகளா இருக்கலாம். அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை, யார் வேணா இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தியா இருக்கணும். அவங்க வந்து இங்க சைன் போட போறாங்க. ஒரு தடவை இது படிச்சிருங்க. மேற் சொன்ன வாக்காளராகிய நான் என் குடும்ப உறுப்பினர் வேறு எந்த நாட்டிலும் குடியுரிமை இல்லைன்னு நீங்க போடுறீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்களுக்கு வேற நாட்டுல சிட்டிசன்ஷிப் இல்லைன்னு போட்டு நீங்க சைன் பண்றீங்க. இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்ப்பதற்காக விண்ணப்பிக்கும் நான் என் குடும்ப உறுப்பினரின் பெயர் வேறு எந்த சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதியின் வாக்காளர் பட்டியலும் பட்டியலிலும் இடம்பெறவில்லை. அதாவது இந்த இடத்துல நான் எங்க ஃபில் பண்றேனோ அங்க மட்டும்தான் என் பேர் இருக்கு, வேற எங்கேயும் இல்லைன்றத நீங்க டிக்ளேர் பண்றீங்க. சரியா? இந்த விண்ணப்பத்துடன் தொடர்புடையதாக நான் தவறானதாக, இந்த ரெண்டாவது பாயிண்ட்ல இருந்து என்ன புரியுதுன்னா, ஒருவேளை உங்களுக்கு ரெண்டு இடத்துல இந்த ஃபார்ம் சில பேருக்கு வந்திருக்கு, அது மாதிரி ரெண்டு இடத்துல உங்களுக்கு ஃபார்ம் வந்துருச்சு அப்படின்னா நீங்க ஒரு இடத்துல மட்டும்தான் நீங்க ஃபில் பண்ணணும். இன்னொரு இடத்துல வந்து நீங்க அந்த ஏரியால யார் உங்களுக்கு ஃபார்ம் கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட நீங்க வந்து நீங்களே லெட்டர் எழுதி கொடுத்துடணும். இல்லைன்னா அந்த ஃபார்ம்லயே நீங்க எழுதிடணும், எனக்கு ஏற்கனவே வேறு ஒரு இடத்தில் வாக்காளர் அடையாள அட்டை உள்ளது, அதனால் இந்த எண்ணை நீங்கள் நீக்கவும் அப்படின்னு எழுதி கொடுத்துடலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ நீங்க எழுதி கொடுத்துடலாம். ரெண்டு இடத்துல ஃபார்ம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை அதை நீக்கிறதுக்காக தான் இந்த எஸ்ஐஆரோட ஒரு நோக்கமும் இருக்கு. சரியா? இப்போ இதை படிச்சு பார்த்துட்டு சைன் போடுறீங்க. மூணாவது பாயிண்ட் தான் என்ன முக்கியமானதுன்னா, இதுல நீங்க தவறான விருப்ப எதையுமே நீங்க இது பண்ண முடியாது. யாரோ ஒருத்தர் பேரை வந்து உங்க த அப்பா பேரு அப்படின்னு நீங்க போடக்கூடாது, இல்ல அம்மா பேருன்னு நீங்க போடக்கூடாது, அந்த பழைய ரெக்கார்ட்ல இருக்குன்னு நீங்க போடக்கூடாது. இல்ல உங்க பேரு மாதிரியே வேற பேர் இருக்குன்றதுனால நீங்க வந்து அதை அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு அப்பா பேரும் மேட்ச் ஆகுது என் பேரும் மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி நீங்க அதை எடுத்து போடக்கூடாது அந்த லிஸ்ட்ல இருக்குன்றதுனால. அப்படி எடுத்து போட்டா என்ன ஆகுன்றதை இங்க சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்பம் தொடர்புடையதாக நான் தவறானது அல்லது உண்மை அல்ல என நம்பப்படும் அல்லது உண்மை அல்ல என அறிந்தும் அல்லது நம்பியும் எதுனாலும் சரி, நீங்க நம்பினா நம்பி போட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. பொய்யான அறிக்கை அல்லது அறிவிப்பை வழங்குவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டின் மக்கள் பிரதிநிதி பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி மூணு ஆஃப் நைன்டீன் பிப்டியின் பிரிவு முப்பத்தி ஒன்னின் கீழ் குற்றமாகும். தண்டனை என்னன்னா அதிகபட்சம் ஒரு ஆண்டு வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டையும் விதிக்கலாம் அப்படின்றத நம்ம இங்க பாத்துக்கணும். இப்ப நான் சர்ச் பண்ணும் போது என் அப்பா பேரு என் பேர் வந்துருச்சுன்னு நம்ம உடனே இது பண்ணக்கூடாது, அதை ஊர்ஜிதம் பண்ணணும். எப்படி ஊர்ஜிதம் பண்ணணும்னா, என் பேர் வந்துச்சு அப்படின்னா என்னோட குடும்ப உறுப்பினராக இருக்கவங்க கண்டிப்பா அந்த பட்டியலில் அடுத்ததாக தான் இருப்பாங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ் செக் பண்ணி ரெண்டு நம்பரும் பக்கத்து பக்கத்துல இருக்கான்றதை வச்சு ஈஸியாக உறுதி பண்ணிடலாம், அது நாதானா இல்லையான்றது. சரி, இதே இதை வந்து நீங்க மொபைலில் ஓப்பன் பண்ணால் உங்களோட ஸ்க்ரீன் இதை மாதிரி இருக்கும். மற்ற உள்ளே இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் சேம் தான். மொபைலில் டெஸ்க்டாப் வியூ இல்லாமல் மொபைல் வியூவில் பண்ணீங்கன்னா இதை மாதிரி இருக்கும். இதையும் சும்மா பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம இன்னொரு வாய்ப்பு இருக்கு நமக்கு. இந்த படிவத்தை நீங்க வந்து ஆன்லைன்லயும் சப்மிட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நீங்க படிவத்தை எழுதி கொடுக்க வேண்டியதில்லை ஆன்லைன்ல. ஆனா இந்த ஆன்லைன்ல நீங்க இந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா முக்கியமான ரெண்டு விஷயம் இருக்கு. முதல்ல வந்து உங்களோட ஆதார்லையும் உங்களுடைய ஓட்டர் ஐடிலையும் கரண்டா உங்களோட பேரு ஒரு கேரக்டர் கூட மாறாம எல்லாமே சேமா இருக்கணும். அதுல இனிஷியல் இருந்தா இதுலயும் இனிஷியல் இருக்கணும். அது மாதிரி ஒரு எல்லாமே சேமா இருந்தா மட்டும்தான் இந்த ஆன்லைன் படிவத்தை உங்களால ஃபில் பண்ண முடியும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஆதார்ல எல்லாருமே மொபைல் நம்பர் இணைச்சிருப்போம். ஓட்டர் ஐடியில நிறைய பேர் மொபைல் நம்பர் இணைச்சிருக்க மாட்டோம். யாரெல்லாம் இணைச்சிருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த ஆன்லைன் படிவத்தை ஃபில் பண்ண முடியும். ரெண்டு கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னா மட்டும் இதுக்குள்ள போங்க, இல்லைன்னா ஃபார்மை வந்து கையில எழுதி கொடுத்துருங்க. இப்போ இதை ஃபில் நீங்க டச் பண்ணீங்க அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் போனது அந்த ப்ளூவை டச் பண்ணி உள்ள போய் தான் தகவல்கள்லாம் எடுத்தோம். இப்போ நம்ம வந்து டச் பண்ணி போக போறது இந்த கிரீன். ஏன்னா நான் ஆன்லைன்ல ஃபில் பண்ண போறேன். நான் ஃபில் பண்ணும்போது கண்டிப்பா வந்து இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் நான் லாகின் பண்ணாமே பார்க்க முடிஞ்ச டீட்டெயில். இப்போ நான் ஃபில் பண்ண போறேன்றதுனால நான் வந்து இதுக்கு வந்து என்னோட லாகின் இது வந்து கொடுக்கணும். இதுவும் யாரால பண்ண முடியும் அப்படின்னா உங்களுடைய ஓட்டர் ஐடியோட மொபைல் நம்பர் கனெக்ட் ஆயிருந்தாதான் அவங்க உள்ளேயே போக முடியும். சரி, இப்போ எந்த கனெக்ட் ஆயிருக்கு, எங்க அம்மாவுக்கு நான் ஃபார்ம் ஃபில் பண்ணலான்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அதுல வந்து சலுகை கொடுக்குறாங்க. நீங்க உங்க லாகின்ல போயிட்டு இன்னொருத்தருக்கும் நீங்க இந்த ஃபார்மை ஃபில் பண்ணலாம். இந்த ஃபார்ம் மட்டும் இல்ல, ஃபார்ம் எயிட், ஃபார்ம் சிக்ஸ் போன்ற எல்லா ஃபார்மையும் நீங்க என்ன பண்ணலாம், உங்க லாகின்குள்ள போயிட்டு உங்களுக்கு உங்க குடும்ப உறுப்பினரோ இல்ல உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கோ நீங்க ஃபில் பண்ணலாம். இப்போ வந்து நான் எனக்கு என்னோட மொபைல் நம்பர் ஆல்ரெடி இருக்கு அப்படின்றதுனால நான் இந்த இடத்துல என்னோட மொபைல் நம்பரை போட போறேன். இந்த கேப்சாவை ஃபில் பண்ண போறேன். பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நான் என்ட்ரி பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த இடத்துல வந்துடும். என்ன மொபைல் நம்பரை போட்டு நான் என்ன கேப்சா ஃபில் பண்ணா இங்க வந்துடும். இப்போ மறுபடியும் அதே மாதிரி தான் ஸ்டேட் செலக்ட் பண்ண நம்ம எல்லாம் என்ன படிவத்தில் எழுதணுமோ எல்லா விஷயமும் இங்க எங்க வந்துடும் அப்படின்னா நம்ம ஆன்லைன்ல வந்துடும். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வந்து படிவத்தை ஃபில் பண்றதை விட ரொம்ப சுலபமான முறை. ஆனா வந்து ரெண்டு கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகுறது தான். அது என்ன ரெண்டு கண்டிஷன்னா, ஆதார் நேம் வந்து மிஸ்மேட்ச் ஆகக்கூடாது. அதே மாதிரி ஓட்டர் ஐடியில உங்களோட மொபைல் நம்பர் இணைச்சி இணைக்கப்பட்டிருக்கணும். இந்த ரெண்டாவது கண்டிஷனை வந்து ஈஸியாக சாட்டிஸ்ஃபை பண்ணலாம். இணைக்கப்படலைன்னா உடனே ஃபார்ம் எயிட்ல வந்துட்டு மொபைல் நம்பர் கரெக்ஷன் மட்டும் கொடுத்தா உடனே ஆயிரும். நேம் கரெக்ஷன் ஏதாச்சும் கொடுத்தா லேட் ஆகுது. வெறும் மொபைல் நம்பர் கரெக்ஷன் அப்டேட் மட்டும் கொடுத்தா உடனே ஆயிரும். அதனால ஆதார் யாருக்கெல்லாம் மேட்ச் ஆகுதோ அவங்க இந்த சலுகையை யூஸ் பண்ணிக்கலாம். மொபைல் நம்பர் கனெக்ட் பண்ணலனாலும் உடனே கனெக்ட் பண்ணிட்டு ப்ரொசீட் பண்ணலாம். இப்போ நான் இந்த இடத்துல நான் என்ன போட போறேன்னா என்னோட ஓட்டர் ஐடியோட நம்பர் வந்து போட போறேன். தமிழ்நாடு செலக்ட் பண்ணிட்டு ஓட்டர் ஐடியோட நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணேன் அப்படின்னா நான் அந்த படிவத்துல என்னென்னலாம் ஃபில் பண்ணணும் அது இங்க, அதாவது அந்த படிவத்துல டாப்ல என்னெல்லாம் பிரிண்ட் பண்ணி வந்துச்சோ அது இங்கேயும் அதுவே டிஸ்பிளே ஆயிரும். நான் போட வேண்டியதே இல்லை. ஆனா நீங்க அந்த படிவத்துல நீங்க பார்த்ததெல்லாம் நமக்கு எல்லாமே தமிழ்ல இருந்துச்சு. ஆன்லைன்ல தமிழே கிடையாது. ஆன்லைன்ல எல்லாமே என்ன இதுல வரும்னா இங்கிலீஷ்ல தான் வரும். நம்ம படிவத்துல தமிழ்ல ஃபில் பண்ணா கூட என்னோட கருத்து என்ன இருக்குன்னா அது எல்லாமே மறுபடியும் இங்கிலீஷ்ல தான் அவங்க மாத்தி ஃபீட் பண்ணுவாங்கன்றது என்னோட இது. அதனால தான் நான் உங்களை ஆரம்பத்துல என்ன சொன்னேன் அப்படின்னா படிவத்துல நீங்க எது நிரப்புனாலும் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் நீங்க ஃபில் பண்ணுங்க. அவங்களுக்கு உங்க நேமை டிரான்ஸ்லேட் பண்ற வேலை இருக்காது, அவங்க அதை பார்த்தே எழுதிப்பாங்கன்ற விஷயத்த சொன்னேன். இப்போ பாத்தீங்கன்னா எனக்கு வந்து என்ன இல்லை அப்படின்னா என்னோட ஓட்டர் ஐடி கூட மொபைல் நம்பர் வந்து not linked. சரியா? நான் என்னோட மொபைல் நம்பரை போட்டு பார்த்தேன், போட்டு பார்த்தா நாட் லிங்க்டுன்னு இருக்கு. அதனால என்னால் ப்ரொசீட் பண்ண முடியாது. அவங்களே சொல்றாங்க இங்க கிளிக் பண்ணி ஃபார்ம் எயிட்ல போய் நீ வந்து மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணிட்டேன் அப்படின்னா என்னை உள்ள போகும். உள்ள போனோம்னா நாம அங்க என்ன ஃபில் பண்ணணுமோ அது இது பார்ட் ஒன் அதுவே காட்டிடுச்சு. அதே மாதிரி பார்ட் டூவை நம்ம இங்க ஃபில் பண்ணுவோம். எது எதெல்லாம் இருந்துச்சு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல டேட் ஆஃப் பர்த், ரெண்டாவது ஆதார் நம்பர், மூணாவது உங்களுடைய ஃபோன் நம்பர், நாலாவது உங்களுடைய தந்தை பெயர், அஞ்சாவது தந்தையோட ஓட்டர் ஐடி, ஆறாவது தாய் பெயர், ஏழாவது தாயோட ஓட்டர் ஐடி, எட்டாவது கணவன் அல்லது மனைவியோட பெயர், ஒன்பதாவது மனைவி அல்லது கணவனுடைய ஓட்டர் ஐடி. அது அங்க எப்படி ஃபில் பண்ணீங்களோ அதே மாதிரி இங்கேயும் ஃபில் பண்ண வேண்டியது வரும். அங்க நீங்க வந்து தமிழ்ல தான் எழுதுனீங்க, இங்க எல்லாமே இங்கிலீஷ்ல ஃபில் பண்ற மாதிரி வந்துடும். நீங்க ஃபில் பண்ணிட்டு நம்ம சர்ச் பண்ணி கண்டுபிடிச்சோம்ல, ஆல்ரெடி சர்ச் பண்ணி ஒரு இடத்துல நம்ம கண்டுபிடிச்சி வச்சோம்ல இந்த இன்ஃபர்மேஷன், இந்த இன்ஃபர்மேஷனை நம்ம அங்கே என்ட்ரு பண்ணிடணும். அது அங்கே வந்து இதை விட சுலபமா இந்த ஏழு நூத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூ ஒன்பது இது மூணுத்தை மட்டும் தான் அங்கே கேட்கும். அந்த மூணு விஷயத்தை நீங்க போட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அங்கே வந்துட்டு அந்த டீட்டெயிலாம் வந்துடும். எதுனா நம்ம எந்த என்ன பேர்ல இருந்தோம், அப்பா பேர் என்ன இருந்துச்சு, எதையுமே வந்து ந- நம்ம ஃபில் பண்ண வேண்டியது இருக்காது, ஆட்டோமேட்டிக்கா அங்க வந்துடும். இதனால தான் நம்ம வந்து ஆன்லைன் ஈஸின்னு சொல்றோம். நம்ம என்ன எழுதுறதுன்ற ஒரு டவுட் வரவே வேணாம். நான் எதனால வந்து பேர் தப்பா இருந்தாலும் இல்ல பழைய பேரையும் எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன் அப்படின்னா, ஆன்லைன்லயும் அதே மாதிரி தான் பழைய பேர் தான் வரும். அந்த இடத்துல நீங்க ஓகே மட்டும் கொடுத்துட்டு சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் லாஸ்டா என்ன வரும் அப்படின்னா, உங்க ஆதாருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை ஒரு நிமிஷத்துக்குள்ள நீங்க நீங்க என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா, அந்த ஓடிபி என்ட்ரு பண்றது தான் இந்த ஃபார்மை சைன் பண்றதுக்கு இணையான ஒரு விஷயம். நம்ம படிவம் டைரெக்டாக கொடுத்தா சைன் பண்றோம்ல, அதுக்கு பதில் ஆதார் மூலியமா ஓடிபியை சைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட மொபைலுக்கு மெசேஜும் வந்துடும், you have successfully submitted enumeration form, உங்களுடைய விண்ணப்பம் பெறப்பட்டது அப்படின்ற மாதிரியான ஒரு மெசேஜ் வந்துடும். இது வந்துருச்சுன்னா இதுக்கப்புறம் உங்க பிஎல்ஓ வந்து உங்க உங்க பேப்பர் டேட்டாவை எடுத்துட்டு போய் மறுபடியும் என்ட்ரி பண்ண வேண்டிய வேலை இல்லை. அவர் அதை மட்டும் சரி பார்த்துட்டு சரியா இருக்க பட்சத்துல அக்செப்டடுன்ற ஒரே ஒரு கிளிக் மட்டும் பண்ணுவாரு, முடிஞ்சிடும். இல்ல நீங்க படிவம் கொடுத்தீங்க அப்படின்னா, நீங்க இங்க ஆன்லைன்ல ஃபில் பண்ண மாதிரி அவர் போய் அங்க ஆன்லைன்ல ஃபில் பண்ணி அதை வந்துட்டு என்ட்ரி கொடுப்பாரு. ரெண்டுத்துக்கும் இதான் வித்தியாசம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன்.